பூபாலம்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ஜமீன்தாரர் குடும்பத்துக்கு சேர்ந்த சுவர்ணா விஸ்வம் அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. ஒரு ஏக்கர் நிலத்துல ஒரு பெரிய வீடு, நிறைய இடம். சுவர்ணத்துக்கு சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா. விஸ்வத்துக்கு தான தர்மம் பண்றது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு வைதேகி, காவேரி அப்படிங்கிற ரெண்டு பொட்ட பசங்க இருந்தாங்க. இந்த அக்கா தங்கச்சிங்க எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு, சுவர்ணா நீ திங்கிறத நிறுத்துனா நம்ம பொட்ட பசங்களோட கல்யாணத்தை பத்தி பேசலாம். அந்த விஷயத்த பத்தி பேசுறது உங்க வாயி, கேக்குறது என்னோட காது. இதுல என் வாய்க்கு என்ன வேலை? நம்ம பொட்ட பசங்களுக்கு மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன், கல்யாணம் பண்ணணும்ல. எதுக்குங்க எனக்கு சொல்றீங்க? அது இல்ல சுவர்ணம், நம்மளுக்கு வரப்போற மாப்பிள்ளைங்களை பத்தி உனக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணலையா? அந்த மாதிரி மனசு வரல அப்படின்னா நான் உங்க மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன்னு நீங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே விஸ்வம் அங்கிருந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு கிளம்பி போய் ஒரு நல்ல நாள் பார்த்து சுதாகர், வைதேகி, அதுக்கப்புறம் காவேரி, சம்பத் கூட கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பெரிய மருமகனான சுதாகர் சிட்டில ஆபீஸ்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சின்ன மருமகனான சம்பத் ஊருக்குள்ள வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். மாப்பிள்ளைங்களா, என் பொட்ட பசங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம இருக்கிறதுலயே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருங்க. நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படி சொல்லி பொட்ட பசங்களை புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. பட்டணத்துல பெரிய பொண்ணான வைதேகி தன்னோட புருஷங்கிட்ட சொன்ன வார்த்தையை கேட்டு அவன் ஆச்சரியப்பட்டு, என்ன பைத்தியமா வைதேகி, நான் 10 நாள் லீவ் போட முடியுமா? என்னங்க பைத்தியம் அது இதுன்னு என்ன வேணா திட்டிக்குங்க. நீங்க 10 நாள் ஆபீஸுக்கு லீவ் போட்டு என்ன எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போயே ஆகணுங்க. என்ன சொல்ற, உங்க அம்மா வீட்டுக்கா? ஏதாவது பண்டிகையா ஊருக்கு கூட்டிட்டு போக சொல்ற? பண்டிகை எல்லாம் நம்மளுக்கு எதுக்குங்க? நம்ம 10 நாள் எங்க அம்மா வீட்டுக்கு போறோம். எங்க அம்மா சொன்ன மாதிரி 10 நாள் அங்கே இருந்து அவங்களோட சொத்து முழுக்க எழுதி வாங்கிட்டு வரோம். என்ன வைதேகி நீ சொல்றது? உங்க அம்மா வீட்டு சொத்தை நம்ம பேர்ல எப்படி எழுதி வாங்கிட்டு வர்றது? நீ சொல்றது புரியல. உங்க அம்மா பேர்ல நிறைய சொத்து இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் தானே? உங்க அம்மா பேர்ல சொத்து மட்டமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் தின்னுகிட்டே இருக்காங்க. அப்படி சாப்பிடுறது தாங்க நம்மளுக்கு வரமா வந்திருக்கு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சுதாகருக்கு கால் வந்துச்சு. அதுல ஆனந்த் காலிங் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஆனந்த் சுதாகருக்கு கொலிக். அவன் கீழே நின்னுகிட்டு போன் பண்ணிக்கிட்டு இருந்தான். இங்க பாரு வைதேகி, நீ என்னவோ மகாராணி, வீட்ல நல்லா இருப்ப. நான் ஆபீஸுக்கு போய் வேலை செஞ்சுட்டு வரணும். அப்படி ஏதாவது சொன்னா எடுத்துட்டு வந்திருக்கேன்ல வரதட்சணை, அதை கொடுங்க அப்படி இப்படின்னு ஏதோ பேசுவ. இப்ப நீங்க என் பேச்ச கேட்கணுங்க. ஆமா, உன் பேச்ச கேட்டு இருக்கிற வேலையை விட்டு பிச்சை எடுக்கிறேன். இப்படி சுதாகர் ஆபீஸுக்கு கிளம்பி போனா. டைம் ஆயிக்கிட்டே இருந்துச்சு. வயல்ல வேலை செய்யற சம்பத்துக்கிட்ட அவனோட பொண்டாட்டியான காவேரி டிஃபனை கொண்டு வந்தா. ஒரு மரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு, என்னங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா.
மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். காவேரி பேச ஆரம்பிச்சா. என்னங்க, ஒரு 10 நாளுக்கு அப்புறம் உங்க கையில 10 லட்ச ரூபா வந்தா என்னங்க பண்ணுவீங்க? 10 லட்சமா? பகல் கனவை காணாத காவேரி. பகல் கனவு இல்லங்க, நீங்க மட்டும் மனசு வச்சிங்கன்னு வச்சுங்க, உங்க கையில 10 லட்ச ரூபா 10 நாள்ல இருக்கும். கனவு இல்லைங்க, உண்மைங்க. சாப்பிடும்போது என்ன காவேரி? நீங்க சாப்பிடும்போது தானங்க இப்படி உட்கார வச்சு பேச முடியும். சரி சொல்லு, என்ன பகல் கனவு கேக்கலாம். எங்க அம்மா பேர்ல இருக்கிற சொத்து உங்களுக்கு தெரியும் தானே? உங்க அம்மா சாப்பிடுற சாப்பாடை பத்தி கூட எனக்கு தெரியும். விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு. உங்களுக்கு எப்படியும் சமைக்க தெரியும், ரொம்ப ருசியா தான் சமைப்பீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லு காவேரி. நீங்க ஒரு சமையல்காரனா எங்க வீட்ல கொஞ்ச நாள் வேலை செய்யணும். சமையல்காரனா வேலை செஞ்சு அந்த வலையில எங்க அம்மாவை விழ வச்சு சொத்தை உங்க பேர்ல எழுதிக்கணும். என்ன சொல்ற காவேரி? உங்க அக்காவங்க இருக்காங்கல்ல, அவங்களும் நம்மள மாதிரி தானே யோசிப்பாங்க. அதுதாங்க நானும் சொல்றேன், நாமளும் அவங்கள மாதிரியே இருக்கணுங்க. இது எல்லாமே நடக்குமா காவேரி? நம்ம வயல்ல வர்றதுல சம்பாதிச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா தானே இருக்கிறோம். இங்க பாருங்க, என் பேச்ச கேட்டா மட்டும்தான் நான் உங்ககிட்ட பேசுவேன், இல்லனா மௌன விரதம் தான். துணி துவைக்க மாட்டேன், பாத்திரம் கழுவ மாட்டேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இப்படி காவேரி சொன்ன உடனே புருஷன் கூட கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரி காவேரி, அப்படின்னா காலையிலேயே புறப்படலாம். அந்த வார்த்தையை கேட்டு காவேரி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அது டிரான்ஸ்போர்ட் ஆபீஸ். ஆனந்த், சைலஜா அப்படிங்கிற 2 பேரும் கம்ப்யூட்டர் முன்னாடி உக்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் கொண்டு வந்த சாப்பாடை பத்தி பேசிக்கிட்டே உக்காந்து இருந்தாங்க. இன்னைக்கு நான் டொமேட்டோ பாத் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஆனந்த் நீங்க? ஐயோ, எனக்கும் எதுவுமே தெரியல, என் பொண்டாட்டி என்ன சமைச்சிருக்கான்னு. சைலஜா நீங்க? உண்மை சொல்லணுமா, எங்க வீட்டுக்காரு தான் சமைச்சாரு, என்ன செஞ்சிருக்காருன்னு தெரியல. என்ன, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே நான் தான் சமைச்சிருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமா, நாங்க எதுக்காக அப்படியெல்லாம் யோசிக்கிறோம்? ஆமா, அப்படி யோசிச்சா என்ன தப்பு? ஆம்பளைங்க சமைக்க கூடாதா என்ன? ನನ್ ಗಂಡ ಕೂಡ ಮನೆಯಲ್ಲಿ ಅಡಿಗೆ ಕೆಲ್ಸ, ಬಟ್ಟೆ ಒಗೆಯೋದು, ಪಾತ್ರೆ ತೊಳೆಯೋದು ಅಂತ ನನ್ಕಿಂತ ಅವರು ಎಲ್ಲ ಕೆಲ್ಸ ಚೆನ್ನಾಗ್ ಮಾಡೋದು. 3 மாசமா வேலை இல்லாம வீட்டுல சமையல் செய்யறதுனால ரொம்ப நல்லா சமைக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை செஞ்சு செஞ்சு பழக்கமாயிருக்கும். ஆனந்த் பேச்சு கேட்டு சுதாகர் சிரிச்சான். அவனை பார்த்து சைலஜாவுக்கு கோவம் வந்துச்சு. அப்படியெல்லாம் சிரிக்காத ஆனந்த், வீட்டுல ஒரு ஆம்பளை எல்லா சமையலையும் செஞ்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு ஆபீஸுக்கு வர்றதுக்குள்ள அவன் என்ன பாடுபடுறான்னு தெரியுமா? அவனை பத்தி உனக்கு ஏதாவது அந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு புரியாது. என்னவோ உனக்கு புரிஞ்ச மாதிரி பேசுற. நீ பேசுறது பார்த்தா எல்லா வேலையும் நீயே செஞ்சுட்டு வர மாதிரி இருக்கு. டேய், உன் மனசாட்சிய தொட்டு சொல்லு, நீ எந்த வேலையும் செய்ய மாட்ட வீட்ல? அப்படி கேட்ட உடனே மூஞ்ச சுண்ட வச்சுக்கிட்டு, வீட்ல எல்லா வேலையும் மட்டும் இல்லடா, என் பொண்டாட்டிக்கு சோறு கூட நான் தாண்டா ஊட்டி விட்டுட்டு வரணும். சைலஜா சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனந்த் சுதாகர் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி சரி, போதும் போதும், நீங்க 2 பேரும் மூஞ்ச சுண்ட வச்சுக்கிட்டு பாக்காதீங்க. இப்படி சுதாகரை பார்க்க வைதேகி சாக்கடைக்குள்ள விழுந்து எந்திரிச்சு வந்தா. அவ மேல அவ பக்கத்திலேயே நிக்க முடியாத அளவுக்கு வாசனை வந்துச்சு. சைலஜா ஆனந்த் அவ மேல வர நாத்தத்தை பொறுக்க முடியாம அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. இப்படி அவங்க அங்கிருந்து ஓடி போன உடனே வைதேகி, முதல்ல அந்த பக்கம் பாத்ரூம் இருக்கு, போய் வாஷ் பண்ணிட்டு வா. உங்களுக்கு கெட்ட நாத்தம் வந்தா எனக்கு பணம் வாசனை தாங்க வருது. ஐயோ, என் மேல வர நாத்தத்தை பத்தி கேக்குறீங்களா? வீட்டுக்கு வாங்க, அது என்ன நாத்தம்னு தெளிவா சொல்றேன். இப்படி பேசிக்கிட்டே நேரம் போச்சு. வைதேகி, சுதாகர், சம்பத், காவேரி ரெண்டு பேரும் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க அம்மா உக்காந்துகிட்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. உங்களை பார்த்தா அப்பாவான விஸ்வம், என்னம்மா மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கேன்? அப்பா, யாரு சமையல் நல்லா செய்வாங்களோ அவங்களுக்கு தான் இந்த சொத்தை எழுதி வைப்பேன்னு அம்மா சொன்னாங்கப்பா. அதனாலதான் என் வீட்டுக்கார கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்பா, நான் ஒண்ணு இந்த சொத்தை திருடிட்டு போவோன்னு வரலப்பா. அம்மா சொன்னதுனாலதான் என் புருஷனை கூட்டிட்டு வந்தேன். இங்க பாருங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வேலைக்காரனுங்க இல்ல, உங்களோட புருஷனுங்க. மாமா, நாங்க சமைக்க வந்திருக்கிற சமையல்கார மாப்பிள்ளைங்க. ஆமாமா, அண்ணன் சொன்ன மாதிரி நாங்க சமையல் மாப்பிள்ளைங்க தான். மாமியாருக்கு சமைச்சு கொடுக்கறோன்னு இவ்வளோ அவசரமா நீங்க வந்தப்போ நான் எதுக்காக உங்களை வேண்டான்னு தடுக்க போறேன்? என்னங்க, அதுக்கு தேவையான ஏற்பாடுங்களை நீங்க செய்யுங்க. சரி சுவர்ணா, சரி சரி, நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருங்க, நான் ஏற்பாடுங்களை செஞ்சுட்டு வரேன். மாமியாருக்காக மருமகங்களோட சமையல் போட்டிய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். சொன்ன உடனே வைதேகி கோவமா, அப்பா அம்மாக்காக இல்லப்பா, அம்மாவோட சொத்துக்காக அப்படின்னு சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும். சரி சரி பசங்களா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. நம்ம வீட்ல எனக்காக நீங்க எவ்வளோ நல்லா சமைப்பீங்களோ அதோட 2 மடங்கு சொத்துக்காக நீங்க இன்னைக்கு இந்த வீட்ல சமைக்கணுங்க. போட்டியில நம்ம தான் ஜெயிக்கிறோம், இந்த சொத்து நம்மளுக்கு தான். என்ன சொல்றீங்க? சரி வைதேகி, நீ உக்காந்து பாத்துக்கிட்டுரு அப்படின்னு சுதாகர் சொன்ன உடனே காவேரி அந்த பேச்ச கேட்டு, எங்க அம்மாவோட சொத்து முழுக்க எனக்கு தான் வரணும். ஆ சரி காவேரி அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா வந்தாரு. வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னான். அப்படி சொன்ன உடனே எல்லாரும் சேர்ந்து வெளியே வந்தாங்க. அங்க ஒரு டேபிள், 2 அடுப்பு எல்லாமே ரெடியா இருந்துச்சு. ஒரு டேபிள் மேல சமைக்க சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு, காய்கறி அப்படின்னு எல்லாமே இருந்தது. இப்படி 2 மருமகங்களும் அவனுங்களுக்கு சமையல் தெரிஞ்ச மாதிரி சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. ரொம்ப வகையான சமையலுங்களை செஞ்சு வச்சிருந்தானுங்க. என் புருஷன் தான் ஜெயிக்கிறது, இல்ல என் புருஷன் தான் ஜெயிக்குவாரு. இப்படி அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுவர்ணம்மா வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து எனக்கு பரிமாறுங்க அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி, காவேரி அவங்கவுங்க புருஷன் சமைச்சதை எடுத்து வச்சாங்க. ஒரு சாப்பாடு வெள்ளையா இருந்தா இன்னொரு சமையலு கருப்பா இருந்துச்சு. அந்த சமையலை பார்த்து அந்த சுவர்ணம்மாவுக்கு அந்த கவுச்சி வாசனைய பார்த்து வாந்தி எடுத்தாங்க. 2 பொண்ணுங்களும் அம்மாவுக்கு தண்ணி கொடுத்தாங்க. சீச்சி, இதுக்கப்புறம் நான் இப்படி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போனாங்க. 2 பொண்ணுங்களும் கோவமா திட்டிக்கிட்டே அம்மா பின்னாடியே போனாங்க. சுதாகர், சம்பத், அவனோட மாமனார் இப்படி 3 பேரும் சேர்ந்து, மாமா எப்படி நீங்க சொல்லி கொடுத்த மாதிரியே சமைச்சு அத்தை இனிமே எப்பவுமே வெளியே சாப்பிடாத அளவுக்கு செஞ்சிட்டோம். அப்புறம் அத்தை அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு உங்களை கேட்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து சுவர்ணா அதிகமா சாப்பிடுறத நிறுத்திட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
ராஜ்ய பவன மாதிரி இருக்கிற வீட்ல பெரியவனான சதானந்தா கையில காசை வச்சுக்கிட்டு, இப்பதான் காசு கேட்ட, அதுக்குள்ள எங்க போயிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நகை போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு அவனோட பொண்டாட்டி சகாமணி வந்தா. புருஷனோட கையில இருக்கிற காசை பார்த்து, இவ்ளோ காசா, இவ்ளோ காசு யாருக்குங்க? ஒவ்வொரு நாளும் என் பேர்ல டவுன்ல இருக்கிற அனாதாசிரமத்துல அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காரே புரோகிதர், அவருக்கு கொடுக்கணும்னு தம்பி சொன்னான். அந்த பேச்சை கேட்டு சதாமணிக்கு கோவம் வந்து, அன்னதானமும் இல்ல ஒண்ணும் இல்ல, உங்க தம்பி பொய் சொல்றாரு, அவரு காசை எடுத்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு புரியலையா? அடி பைத்தியக்காரி, எங்க ஒழிச்சு வைக்கிறான்? நம்ம ரூம்ல 2 காட்ரேஜ் இருக்கு, தம்பி ரூம்ல ஒரு பழைய பெட்டி தான் இருக்கு, அதுலயே எடுத்து வைக்கிறான். தம்பி அப்படி எடுத்து வச்சுக்கிட்டா எடுத்து வச்சுக்கிட்டோம் சகாமணி, இந்த சொத்துல சரிபாதி அவனுக்கும் இருக்குல்ல. தம்பி என்ன என்ன மாதிரியா இருக்கான்? இல்ல, நான் சொல்ற கூலி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் வந்தான். சதானந்தா காசை கொடுத்தான். இங்க பாருங்க தம்பி, கோயில்ல பணத்தை கட்டிட்டு ரசீதிய வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கொஞ்சம் திமிராதான் சொன்னான். சரிங்கண்ணி, என்ன அண்ணன் எப்பவுமே இல்லாம இன்னைக்கு புதுசா ரசீதி கேக்குறாங்க? எல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ கிளம்பு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வைதேகி வந்தா. வைதேகி சுதாகர் பொண்டாட்டி. என்னங்க அந்த காசுல நீங்க இடத்த வாங்குறீங்கன்னு அக்கா சொல்றாங்க. இடம் வாங்குறதா? அண்ணி என்ன அண்ணி சொல்றீங்க? அந்த மாதிரி வேலையெல்லாம் எனக்கு தெரியாது. வயல்ல வேலை செய்யறது, கோயில்ல அண்ணன் பேர்ல அன்னதானம் பண்றது, இதுதான் அண்ணி எனக்கு தெரிஞ்ச விஷயம். இவ்வளோ தூரம் ஆனதுக்கு அப்புறம் உண்மையை சொல்லிதான் ஆகணும். அண்ணே, அண்ணி என்ன உண்மையை சொல்ல சொல்றாங்க? உங்க அப்பா சாகும்போது எழுதி வச்சாரு அந்த வில்லு, அதை தான் சொல்றேன். சௌகாமணி, எந்த வில்லும் இல்ல. உங்க அப்பா சொத்தை என் பேர்ல எழுதி வச்சிருக்காங்க, இப்ப அது என் பேர்ல இருக்கு. சரி, நான் எப்படியோ செத்து போறேன், அண்ணன் தம்பி 2 பேரும் இந்த வீட்லயே நல்லா சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர், அண்ணன் எந்த வில்லு? அப்போ சதானந்தா அவங்க அப்பா எழுதி வச்ச வில்லு அவ பேர்ல இருக்கிறத சொன்னான். அதை கேட்டு சுதாகர் வைதேகி கண்ணீரை விட்டாங்க. அவங்க 2 பேரும் கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு வேலைக்காரன் ரங்கையா ஒரு பெட்டியும் ஒரு மூட்டையும் கொண்டு வந்து அங்க வச்சான். இங்க பாருங்க மச்சினரே, இதுதான் உங்க சொத்து. இந்த சொத்தை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க. அண்ணு, அது இல்லன்னு. இங்க பாரு தம்பி, நான் வேணும்னு இது பண்ணல, அப்பா எழுதி வச்சதுதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி, உன்னோட பொருளுங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போப்பா. அண்ணே, அப்பா சொத்தை எழுதி வச்ச மாதிரி எல்லா சொத்தையும் நீயே எடுத்துக்கோ. எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் எதுவுமே வேண்டாம். ஆனா நான் உன் தம்பியா இந்த வீட்ல இருக்காம நானும் என் பொண்டாட்டியும் வேலைக்காரங்களா இதே வீட்ல இருந்துட்டு போறோம் அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி அவளோட மனசுல, இவருக்கு என்னதான் ஆச்சு? மாமா எழுதி வச்ச சொத்துனால வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு அவங்க சொல்லும் போதே எங்க மேல பாசம் இல்லைன்னு இவருக்கு புரியலையா? இதே வீட்ல வேலைக்காரங்களா இருக்கிறேன்னு சொல்றாரு. இவ்வளோ நாளா இந்த வீட்ல வேலைக்காரங்களா தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் அவங்க சொல்ற ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு விடுதலை கிடைச்சிச்சு வெளியே போலான்னு பார்த்தா மறுபடியும் இதே வீட்ல இருக்கிறேன்னு சொல்றாரே. அவங்க இவ்ளோ திட்டுனாலும் இவர் இவ்ளோ கெஞ்சிக்கிட்டு இருக்காரே. கடவுளே, இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போயே ஆகணும். இப்பவும் நான் பேசாம இருந்தா தப்புதான் அப்படின்னு ஏதோ வாயை திறந்து சொல்ல வரும்போது சதானந்த நடுவுல, தம்பி வேலைக்காரங்களா வேண்டாம்ப்பா. இவ்வளோ நாளா என்னோட தம்பியா பார்த்த உன்னை இன்னைக்குல இருந்து வேலைக்காரங்களா பார்க்க என்னால முடியாதுப்பா. எனக்கு உங்களையும் அண்ணியும் பார்க்காம இருக்க முடியாது. நீங்க எனக்கு அண்ணன் அண்ணி மட்டும் இல்ல, என்னோட அப்பா அம்மா. அப்பா அம்மாவை பார்க்காம எந்த புள்ளையாவது இருக்க முடியுமா? சுதாகர் பேசின பேச்சு சதானந்தத்துக்கு ரொம்பவே கஷ்டமாயி போச்சு. தன்னோட பொண்டாட்டி பேச்சு கேட்டு தன்னோட தம்பிக்கே துரோகம் பண்றோம் அப்படின்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்த சதாமணி அவளோட மனசுல, அட என்ன இவரு தம்பி பாசமா பேசின உடனே உருகுறாரே, இப்படி நடக்க கூடாது. நான் இதுக்குதான் கஷ்டப்பட்டேனா? தம்பி மேல இருக்கிற பாசத்துல சொத்தை எப்படியும் என்னோட மச்சனனுக்கும் அவர் பொண்டாட்டிக்கும் பகிர்ந்து கொடுத்தே ஆகணும். இவர் அப்படி பண்ணிட்டா ஐயோ நடக்கக்கூடாது, ஏதான ஒண்ணு செஞ்சே ஆகணும். இங்க பாருங்க தம்பி, எங்களுக்கு உங்களை விட்டா வேற யாரு இருக்கா? இருந்தாலும் நாங்க எதுக்காக இப்படி பண்றோம் அப்படின்னா, மாமா எழுதி வச்சாரே வில்லு, அதப்படிதான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அண்ணன் தம்பி உங்களை பத்தி இந்த ஊருக்குள்ள தெரியாதவங்க யாரு இருக்கா? நாங்க செய்யறது மாமாவோட ஆத்மத்துக்கு சாந்தி கிடைக்கதான் அப்படின்னு சுதாகருக்கு சொல்லி உடனே தன்னோட புருஷனை பார்த்து, சொல்லுங்க என்னங்க பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? மாமாவோட ஆத்மத்துக்கு சாந்தி கிடைக்கணும்னா மச்சனரோ அவரு பொண்டாட்டியும் வீட்டை விட்டு வெளியே போனோம் தானே அப்படின்னு சொன்ன உடனே சதானந்தம், ஆமாம் தம்பி, நீ உன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு வெளியே போ, இருந்தாப்புல இருந்து வெளியே போ அப்படின்னு சொன்னா நான் எங்க அண்ணன் போவேன், எங்க போவேன், எந்த வீட்டுல இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே சதானந்தம், இங்க பாரு தம்பி, அப்பா எழுதி வச்ச வில்லு பிரகாரம் நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது, நான் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, வெளியே போப்பா. சதாமணி கவலையா இருக்கிற மாதிரி, இங்க பாருங்க தம்பி, நீங்க எங்க இருந்தாலும் நீங்களும் உங்க பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எங்க ஆசை. வீட்டை விட்டு வெளியே போங்க. மாமா எழுதி வச்ச அந்த வில்லுப்படி இதெல்லாம் நடந்தே ஆகணும், கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவளோட ரூமுக்குள்ள வந்து, இனிமே இந்த சொத்து மட்டும் இல்ல, இந்த வீடு கூட என்னோட இதுதான். நிறைய நகைங்களை செஞ்சுக்கிறேன், புதுசு புதுசா புடவைங்க வாங்கிக்கிறேன், இன்னும் நிறைய நகைங்களை கூட செஞ்சுக்கிறேன். இனிமே இதெல்லாம் எந்துதான்.
அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா சுதாகர் பொண்டாட்டியான வைதேகி, அக்கா இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிட்டோம், என்ன சமையல் செய்யிட்டோன்னு எப்பவுமே பாசமா கேட்டு சமைச்சு கொடுக்கறத அவ மறந்துட்டா. அது மட்டும் ஞாபகம் இருந்திருந்தா இவ இப்படி பண்ணிருப்பாளா? முன்னாடி சௌதாமணி நிலைமை எப்படி இருக்க போதோ. வீட்டுக்கு வெளியே இருக்கிற சுதாகர்கிட்ட வைதேகி, வாங்க, இனிமே இங்க நின்னு என்னதான் ஆக போகுது? நீங்க எவ்வளவு நேரம் நின்னாலும் அக்கா மாமாவோட மனசு மாறாதுங்க. தேகி, நம்ம இப்போ எங்க போறது, எங்க இருக்கிறது? இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நான் யோசிக்கவே இல்ல. நீங்களே யோசிங்க, எங்கேயாவது போய் தானே ஆகணும், வாங்க போலாம். வைதேகி, போலாம் போலான்னா எங்க போறது? அண்ணன் காசு கொடுப்பாருன்னு யோசிச்சேன், ஆனா குடுக்கல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வீட்டு வேலைக்காரர் ரங்கையா வந்து, ஐயா நீங்க தப்பா நினைக்கலன்னா அங்க ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டை சரி பண்ணிக்கிட்டா நீங்க அங்கே இருக்கலாம். சரி ரங்கையா, வா எங்களுக்கு அந்த வீட்டை காட்டு. இப்படி ரங்கையா அந்த துணி மூட்டையும் பெட்டியை எடுத்துக்கிட்டு முன்னாடி போனான். சுதாகர் வைதேகி அவனோட பின்னாடியே போனாங்க. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பழைய வீட்டுக்கிட்ட வந்து சேர்ந்தாங்க. அந்த வீடு பாக்குறதுக்கு செவுரு மட்டும்தான் இருந்துச்சு, ஓடு எதுவுமே இருக்கல. ஐயா, பில்லால குடிசைய போட்டுக்கிட்டா இருக்கலாம் ஐயா. குடிசைய போட்டுக்கிட்டா எப்படி இருக்கிறது? இல்லங்க, இப்ப வெயில் அதிகம் இல்ல, அதனால பில்லுல குடிசைய போட்டுக்கிட்டா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும்னு தான் ரங்கையா சொல்ல வராரு. பத்திரமா இருங்கய்யா, நான் கிளம்புறேன் அப்படின்னு ரங்கையா கிளம்புன உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வயலுக்கு போய் பச்சையா இருக்கிற பில்ல கொண்டு வந்து குடிசைய கட்ட ஆரம்பிச்சு குடிசைய நல்லபடியா கட்டி முடிச்சாங்க. இப்படி அவங்க கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அதுல வர காசுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சதானந்தா கவலைப்படுறத பார்த்து, என்னங்க இன்னைக்கு என்னாச்சு, இவ்ளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? கவலைப்படாம என்ன பண்றது? உனக்கு தேவையான சொத்து பணம் எல்லாம் வந்துச்சுல, இனிமே நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? என் தம்பி போகும்போது நம்மள அம்மா அப்பான்னு நினைச்சான், ஆனா நம்ம அவனை ஒரு வேலைக்காரனா தானே பார்த்தோம். என் தம்பிக்கு படிக்க வராது அப்படின்னு என் அப்பா எழுதின வில்ல உனக்கு சாதகமா மாத்திக்கிட்டியே, இப்ப இந்த சொத்தை என்ன பண்ணுவ சௌகாமணி அப்படின்னு கேட்ட உடனே சௌகாமணி எதுவுமே பேசாம நின்னா. இதுக்கு நடுவுல என் தம்பி நான் நல்லா இருக்கணும்னு என் பேர்ல ஊருக்குள்ள அன்னதானம் செஞ்சான். என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுனால என் தம்பி இந்த மாதிரி அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு புரோகிதரு சொல்லும்போது எனக்கு எவ்வளவு கவலையா இருந்துச்சு தெரியுமா? உன் பேச்ச கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்குதான் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சௌகாமணி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி நாட்கள் போச்சு. ஆனா சுதாகர் மட்டும் எப்பவுமே தன்னோட அண்ணன் வீட்டுக்கிட்ட வந்து ஒளிஞ்சு நின்னு அண்ணனை பார்த்துட்டு போய்கிட்டு இருந்தான். அதுதான் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. சமாதானமா தூங்கிக்கிட்டு இருந்தான். ரங்கையா செய்யற சமையல் சதாமணிக்கு பிடிக்கல. ரங்கையாவை திட்டிக்கிட்டு, என்ன ரங்கையா இது, இந்த குழம்புல உப்பு இல்ல காரம் இல்ல, இத எப்படிதான் சாப்பிட முடியும்? சீச்சி. ஏம்மா என்ன திட்டுறீங்க? நான் இந்த வீட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க தான் சமையல் செய்ய சொன்னீங்க, எனக்கு எப்படி சமைக்க தெரியும்? இன்னும் என்ன என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு அங்கிருந்து போயிட்டான். இப்படி கொஞ்ச நாள்லயே புருஷன் பொண்டாட்டி உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. சுதாகர் வைதேகி அவங்கள பாக்குறதுக்காக வந்தாங்க.
தம்பி, நாங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க. என்ன அண்ணி நீங்க பேசுறது? புள்ள எங்கன்னு அம்மாவை மன்னிப்பானா? இது கூட அப்படிதான் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து எல்லாருமே ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை.